பேர் வந்து ஏதோ பேர் வச்சதுக்காக கிடையாது. ஏதோ ஒரு பேர் மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, சிவன் சம்பா, ஜீரா சம்பான்னு. ஏன்னா இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா காரண பெயர்கள். நம்ம பாரம்பரியத்துல அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா காரண பெயர்கள் மட்டும்தான் இருக்கு. ஏதோ ஒரு பேர்லாம் கிடையாது. இப்ப மாப்பிள்ளை சம்பான்னு ஏன் இதுக்கு பேர் வருது அப்படின்னா, மாப்பிள்ளைன்றது உங்களுக்கே தெரியும், மூர்க்கமானவன் மாப்பிள்ளை. அந்த திடமா இருக்கணும்னா அந்த அரிசி அந்த அந்த டயத்துல மாப்பிள்ளை சம்பா ரைஸ் சாப்பிடுங்க அப்படின்றத. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கருப்பு கவுனி, இதுக்கு பேர் வந்து கருப்பு கவுனி கிடையாது. ஆனா இன்னைக்கு மருவிருச்சு. இதோட ஆரம்ப பெயர் வந்து பாத்தீங்கன்னா கருப்பை கவுனி. பெண்களுக்கு வந்து உகந்தது. கருப்பையை வந்து பாத்தீங்கன்னா போல்டுனஸா வச்சிருக்கோம் எப்பவுமே. அதுக்கான ஃபங்க்ஷன் தான் அந்த கருப்பு கவுனின்றது இப்ப பேரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சிவன் சம்பா. சிவன் சம்பான்றது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட சிவனே இங்க இங்க இந்த இடம் தான். இதுதான். இதுக்கு வந்து நுரையீரல் தான் நம்மளோட ஃபங்க்ஷனே. அந்த நுரையீரலை பாதுகாப்புக்கான அந்த சத்து ஃபுல்லாமே இந்த சிவன் சம்பா.
நைஸான
வேர்ல்டுலேயே நீங்க இவ்வளவு நைஸ் நீங்க பாத்துக்க முடியாது. அவ்வளவு ஒரு நம்பிக்கை எல்லாமே இருக்கு சார். நம்ம மருவி போறோம். ஏன் மருவி போறோம்? மார்க்கெட்டிங் யுக்தி இல்லை, கலர் நம்ம கருப்பு எப்படி சொல்றது இல்ல, ஆமா கண்டிப்பா. அதே மாதிரி நம்மகிட்ட இந்த எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரைஸ் நம்ம விளைய வச்சதா, நம்ம தோட்டத்துல விளைய வச்சதா. இதை வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம் நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணும் இல்லை, இந்த வருஷம் எங்களோட சாதனையே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு நெல் தான் சார். இந்த ஒரு நெல் 33 கருதை ஆக்கணும்.
ம்.
33 கருதுல ஒரு கருதுல 356 நெல்.
ம்.
அந்த 356 நெல்லுல வந்து பாத்தீங்கன்னா 33க்கு 11,766 நெல் எடுத்திருக்கோம் சார்.
ம்.
ஒரு நெல், ஒரு நெல் விதையில, ஒரு நெல் விதையில 11,766 நெல் எடுத்திருக்கோம் சார்.
ஒரே நிலை மட்டும். ம்.
பெரிய அச்சீவ்மெண்ட். நாங்க மத்திய கவர்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கோம் சார். என்ன யாருமே இன்னும் அப்படி பண்ணதில்லை சார்.
ம்.
ஆமா, அதே மாதிரி நம்மாழ்வார் விருது எடப்பாடி கிட்ட வாங்கியிருக்கோம்.
ம்.
நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். வியாபாரம் எங்களுக்கு பொருளாதார பிரச்சனைன்றதுனால தான் அரிசியை இப்ப புதுசா நாங்க ஆளை வச்சு இந்த மூவேந்தர் அரிசி ஆலை நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி இப்போ உள்ள ட்ரெண்டிங்காக மாப்பிள்ளை சம்பா நூடுல்ஸ், மாப்பிள்ளை சம்பா இடியப்ப மாவு, மாப்பிள்ளை சம்பா பொரி, மாப்பிள்ளை சம்பா.